வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கின்ற அனந்த கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினந்தோறும் தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவருக்கும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து தரப்பினுடைய அன்பு இதயங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தங்கள் வாழ்க்கையில் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் தை மாதம் 15ஆம் நாள் 29/01/2024 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சங்கடகர சதுர்த்தி. எல்லாரும் சங்கடகர சதுர்த்தின்றா, சங்கடஹரன்னாக்க சங்கடங்கள் நம்மை வந்து சேரும். சங்கஷ்டஹர சதுர்த்தி அப்படின்னா நம்மளை விட்டு சங்கடங்கள்லாம் நிவர்த்தியாகும். இதான் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். அதனால் இந்த சங்கஷ்டகர சதுர்த்தி இந்த நன்னாளில் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருமே தங்களது மாலை நேரத்திலே, அதாவது தை மாதம் 15ஆம் நாள் 29/1/2024 திங்கட்கிழமை அன்று மாலை உங்களது அருகாமையில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று அங்கு விநாயகர் பெருமானுக்கு மாலை நேரத்திலே சங்கஷ்டகர சதுர்த்தி விசேஷ அபிஷேகமானது நடைபெறும்.
அந்த அபிஷேகத்துக்கு வேண்டிய உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டு ஆராதனையும் பார்த்துட்டு சாஷ்டாங்கமாக ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செஞ்சு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்குமே முழுமுதற் கடவுளான ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. விநாயகருக்கு வெறும்னா சாதாரணமாக ஒரு அருகம்புல்லை போட்டால் கூட போகிறோம். அவர் அருகம்புல்லை எடுத்து அவர் தலையில் போட்டால் போகிறோம், அவ்வளவு சந்தோஷப்படுவார் அவர். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் திங்கட்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி தை மாதம் 15ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 29/01/2024. சூரிய உதயமானது காலை 6:40. அயனம் உத்தராயணே. ருது ஹேமந்த் ருது. மாசமானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம். பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது சதுர்த்தியம் சதுர்த்தி திதி 60 நாழிகை. இன்று காலை முதல் நாள் முழுவதும். சிராத்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் பௌஷ மாசே மகர மாசே தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மானிடப் பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பௌஷ மாதம் மகர மாதம் தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் மரணித்த இறந்தவர்களுக்கு திதியில்தான் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் நமது முன்னோர்களுடைய பித்திருக்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் மரணித்து இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமே ஆனால் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய தோஷமும் நமது குடும்பத்தை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இது உண்மைதான். இன்றைய வாசரமானது இந்து வாசரே, சோமவாசரே, திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வபல்குனி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம் 29 நாழிகை 40 வினாடி, அதாவது மாலை 6 மணி 32 நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக தை மாதம் பூர்வ பல்குனி நட்சத்திரத்தில் பிறந்த மானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்று நாம் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக அதனால் கிடைக்கக்கூடிய அசுப பலனானது 100 மடங்கை விட ஜாஸ்தியாக நாம் அனைவருக்கும் கிடைக்கும். இதுவும் உண்மைதான். யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் திருதலேஸ்வரர் சங்கடகர சதுர்த்தி விரதம். இன்றைய ராகுகாலமானது காலை 8:10 முதல் 9:40 வரை. யமகண்டமானது காலை 11:10 முதல் பிற்பகல் 12:40 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 2:10 முதல் மாலை 3:40 வரை. நல்ல நேரமானது இன்று பிற்பகல் 12:40 முதல் 1:40 வரை புதன் ஹோரை. இன்றைய சூலமானது கிழக்கு, பரிகாரம் தயிர், சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5:14 முதல் காலை 11:52 வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11:52 முதல் மாலை 6:32 வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6:32 முதல் பின்னிரவு 1:10 வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1:10 முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை 7:18 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.